அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே வரலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாய்ங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூறு அடிக்கு பக்கம் வரும். நல்ல ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாம் அருமையான பூமிங்க. உழ ஓட்டி பார்த்தோம்னா காடு இன்னும் நீட்டாக இருக்குங்க. இது உழ ஓட்டாமல் இருக்கங்காட்டி காடு உங்களுக்கு ரேட் பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது நாற்பத்தி எட்டு லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.